நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக தொடர்ந்து சமுதாய நிகழ்ச்சிகளை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். சமீப காலமாக நெல்லை நாடார் சங்கத்தோட நிறைய அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நெல்லை நாடார் சங்கத்தில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பரவி கொண்டே இருக்கு சோசியல் மீடியாவில். அதன் அடிப்படையில் நெல்லை நாடார் சங்கத்தோட முன்னாள் தலைவர் திரு ஆனந்தராஜ் அவர்களை நேர்காணல் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து முன்னாள் தலைவர் திரு பத்மநாபன் அவர்களை வந்து அவருடைய பெரம்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய சங்கத்துக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். அவரோட நேர்காணலுக்காக வந்திருக்கிறோம். வாங்க, அண்ணாச்சி கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாச்சி, நிறைய விஷயங்கள் இப்போ வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நெல்லை நாடார் சங்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. அந்த விஷயம்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க வந்து முதல்ல எந்த ஊரை சேர்ந்தவர், இங்க சென்னைக்கு நீங்க எப்போ வந்தீங்க, சென்னையில வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சங்கம் நம்ம நெல்லை நாடார் சங்கங்கிற வந்து சென்னையிலோட அடையாளம் வந்து நெல்லை நாடார் சங்கம். அந்த சங்கத்துல நீங்க வந்து தலைவரா கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் வந்து தலைவரா அதுல வந்து பதவி வச்சிருக்கீங்க. அதே மாதிரி இந்த பகுதியில பெரம்பூர் பகுதியிலையும் சங்கத்துல நீங்க தலைவரா இருக்கீங்க. இந்த சங்கத்துக்கும் நிறைய சொத்துக்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி நெல்லை நாடார் சங்கத்துக்கும் உங்க காலகட்டங்கள்ல வந்து நிறைய கட்டடங்கள் கட்டப்பட்டது, சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டது. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டே இருக்குது. அதை பத்தி உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல இதை சொல்லுங்க, நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, எப்போ இதுல இருந்து இந்த சமுதாய பணிக்கு வந்தீங்க, அதை பத்திலாம் சொல்லுங்க.
என்னுடைய சொந்த ஊர் திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கின்ற பிச்சிவிளை என்கின்ற கிராமம். அந்த பிச்சிவிளை என்கின்ற கிராமத்தில் எங்கள் எங்கள் அப்பா கூட பிறந்த ஆறு பேர். எல்லாருக்குமே அங்கே வந்து ஒரு எழுபத்தஞ்சி நூறு ஏக்கர் இடத்துக்கிட்ட எங்கள் எங்களுக்கு சொந்தமான இடங்கள் இருக்குது. யாருமே அந்த டைமில் கோசல்ராம்னு எம்பியாக இருந்தார். அந்த கோசல்ராம் ஊருக்கு வந்து எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க நீ எல்லாம் கேட்குறோம் கேட்டிருக்கிறாங்க. நான் இல்லை. அப்போ அவரு உடனே சொன்னாரா, ஏம்பா எவனுமே இடம் கொடுக்க மாட்டேங்கிறான், நீ வந்து ரோடு போடணுங்கிற, இடம் கொடுங்க உடனே ரோடு போட்டு கொடுக்குறேன் சொல்லிட்டு போயிட்டார். உடனடியாக எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பாவுக்கு அண்ணன், அதாவது இரண்டாவது அண்ணன், மூத்த அண்ணன் வந்து அவங்க இருந்தாங்க, இரண்டாவது அண்ணன் ரெண்டாவது அண்ணன் வந்து எப்படின்னா காமராஜ் கூட ஜெயிலில் இருந்தவர், சுதந்திர போராட்ட வீரர். அவரும் கல்யாணம் பண்ணிக்கல கடைசி வரையும். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, உடனே எங்கள் இடத்துலையே ரோடு போடுற இடம் கொடுத்து அதில் வந்து எங்கள் ஊருக்கு ரோடு வந்துச்சு. இது எங்கள் மூதாதைகள் செஞ்ச ஏற்பாடு. யாருமே எந்த எதிர்ப்பும் கொடுக்கல. யார் வீட்லேயாவது ஆறு அண்ணன் தம்பி இருக்கிறீங்க இருக்கிறோம். ஆறு அண்ணன் தம்பி வந்து அவங்க லோட அவங்க இடங்களை பிரிக்கும் பொழுது, அதாவது அவங்க எங்கள் தாத்தா சேர்த்து வச்ச சொத்துக்கள்லாம் இன்னாருக்கு இவ்வளோ இன்னாருக்கு இவ்வளோன்னு பிரித்து வைக்கணும். ஆறு பேர் ஆறு மார்க்கு இது ஆறு ஆறு இதாக பிரிப்பாங்க. ஆறு இவங்க அண்ணன் தம்பி ஆறு பேர் ஆறு விதமாக பிரிக்க வேணும். ஆனால் ஏழாக பிரித்தாங்க. ஏழாக பிரித்து என்ன பண்ணாங்கன்னா, உடனே எங்கள் பெரிய பெரிய பையன் ஏன்டா ஏழாக பிரிச்சிருக்கீங்க என்னாங்க. ஏன்னா ரெண்டு பங்கு உங்களுக்கு, மீதி எங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் ஒரு பங்கு தான், உனக்கு மட்டும் ரெண்டு பங்கு. ஆ முடியாது கிடையாது. என் பெரியப்பா ஒரே தகராறு பண்ண, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் கொடுப்போம் என்று சொன்ன ஒரு அற்புதமான குடும்பம் இன்னைக்கு எங்கே இருக்குது யாராவது சொல்ல முடியுமா? கா அதாவது ரெண்டு இன்ச்சு இடத்துக்கே சண்டை போட்டுன்னு கிடக்காங்க. ஆனால் எங்கள் ஃபேமிலியை பொறுத்தவரை மிக அற்புதமான ஒரு ஏற்பாடுகளை எங்கள் பெரியவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு வரையும் அதை இங்கே செஞ்சிட்டு இருக்கிறோம். அதாவது ஊரில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டினேன். என் சொ- சொந்த செலவில் ஊரில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டினேன். அந்த கல்யாண மண்டபம் இன்றைக்கு வரையும் அந்த கல்யாண மண்டபத்தில் வருகின்ற வருமானம் எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா கோயிலும், கிறிஸ்தவ கோயில், இந்து கோயில் எல்லாத்துக்குமே பிரித்து தனியாக கொடுத்துட்றேன். அது வந்து வருமானத்தை நான் எதிர்பார்க்கல. அதே போல் சிறு வயதில் அறுபத்தி ஒன்றில் இங்கே வந்தேன். அஞ்சாவது படிக்கிறேன். அஞ்சு அஞ்சாவது முடிச்சுட்டு இங்கே வந்தேன். வந்து மாநகராட்சி பள்ளியில் படித்தேன். மாநகராட்சி பள்ளியில் படிக்கும்போது இப்போ ப பையனுங்கெல்லாம் நம்ம த- தமிழை பார்த்து ஏதாவது என்ன கிண்டல் பண்ணுவானுங்க. நான் கே கண்டுக்காமல் போயிட்டு இருப்பேன். ஆனால் ஒருத்தன் ஒரு நாள் சோசியல் ஸ்டடி டீச்சரு என்கிட்ட பேச ரொம்ப கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்குது. என்னை ஒரு நாலஞ்சு இடி அவன் கையால் இடித்து, அண்ணாச்சி தெரியல நான் கேட்டுக்கண்ணாச்சி, நீ ஒரு நாலு ட்ரிப்பு அஞ்சு ட்ரிப்பு என்னை இடித்தான் அவன் முழங்கையால். உன்னை பார்த்தேன், ரெண்டு போட்டேன். டீச்சர் இருக்கையிலே ரெண்டு போட்டேன். டீச்சர் ஓடி வந்து என்னை இப்போ ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டாங்க. காலை வச்சு ரெண்டு மிதி மிதிச்சான் அவன். என்னை தூக்கி கொண்டு உடனே என்னை பிடிச்சி தூக்கி கொண்டு ஹெட்மாஸ்டர் கொண்டு போட்டாங்க. அந்த ஹெட்மாஸ்டர் எப்படின்னா மிலிட்ரியிலேருந்து வந்தவர், மிக அற்புதமான மனிதர். எந்த பெரிய அதிகாரிகள் வந்தாலும் மாநகராட்சியிலேருந்து பெரிய அதிகாரி வந்தால் அவர் உட்கார்ந்துருக்க சீட்லேருந்து எந்திரிக்க மாட்டார். ஏ பியூன் ஒன் சீட் here. உடனே பியூன் எடுத்துட்டு வந்து ஒரு சீட்டு போடுவோம். அதில் தான் உயர் அதிகாரிகள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவர் சீட்டை யாருக்கும் கொடுத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஹெட் மாஸ்டர் ஒன்று போட்டார். எப்போவுமே அவர்கிட்ட ஒரு அஞ்சு அடி உயரத்தில் கொம்பு வச்சுட்டு இருப்பார். யாராக இருந்தாலும் சாத்தி சாத்தி சாத்திடுவார். நான் பயந்துட்டு தான் போய் நிற்கேன். அவர் ஏதோ எழுதிட்டு இருந்தா எழுதி முடிச்ச உடனே, ஏய் ஏன்டா அவனை அடிச்சா? உடனே நான் சொன்னேன், ஐயா இதே போல் சொன்னான், என்னை இடிச்சு இடிச்சு சொன்னான், கோவப்பட்டேன் ஐயா, கோவப்பட்டு அடிச்சேன் ஐயா அப்படின்னு. ஓ அந்த பையனை கூப்பிட்டு வா. அந்த பையனை கூப்பிட்டு வந்து விட்டேன். விட்ட உடனே, ஏய் இவன் என்ன சொன்ன? ஐயா நான் ஒன்றுமே சொல்லலையா, அவன் என்ன அடிச்சிட்டாயா அப்படின்னு. உடனே என்னை பார்த்து அவன் என்ன சொன்னான்னு சொல்லு. ஏய் இப்படிலாம் இப்படிலாம் பண்ணான் இப்படிலாம் பண்ணான், அதுக்கப்புறம் தான் நான் அடிச்சேன். உடனடியாக அவர் அந்த பையனை கேட்டார், நான் இப்படின்னு சொன்னியா? ஆமாம் அவன் தெரியாமல் சொல்லிட்டேன். ரெண்டு அடி அவனுக்கு விழுந்துச்சு. அடித்த எனக்கு அடி கிடையாது, என்னை கிண்டல் செய்து பேசி அவனுக்கு அடி. இன்னொரு அப்போ உடனே எட்டு மாதம் என்ன சொன்னார், இன்னொருத்தர் போய் எவனா இப்படி கிண்டல் பண்ணா நீ அடிக்கக்கூடாது, நீ நேரே என்கிட்ட வா, நான் பார்த்துக்கிறேன். அப்படி ஒரு மாநகராட்சி பள்ளியில் படித்தேன். எட்டாவது வரைக்கும் தான் மாந மாநகராட்சி பள்ளி. அதன் பிறகு ஆர்பிசிசி பெரம்பூரில் அந்த பெரிய ஸ்கூலில் ஒன்று ஆர்பிசிசி, அப்போ அதில் படித்தேன். அதில் அங்கேயும் எப்படின்னா கணக்காசிரியர் ஜனார்த்தனன்னு பேர். இப்போ அவர் பெரிய பெரிய ஸ்கூல்லாம் வச்சு நடத்துகிறாரு. அவர் என்னைய அவர் அவர் கணக்கு வாத்தியார். அந்த வாத்தியார் வந்த உடனே என்ன பண்ணணும், அவர் கிளாஸ் எடுக்க போகிறாருன்னா அறுபது மார்க் எடுத்த பையன்லாம் கீழே உட்காரணும். அறுபது மார்க் எடுத்த ப அதுக்கு மேலே எடுத்த பசங்க கே இது சேரில் உட்காரணும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தார். அதே போல் எல்லாம் அறுபது மார்க் கீழே எடுத்த பசங்களாம் கீழே உட்காருவானுங்க. நாங்கள்லாம் உட்காந்து மே மே நாங்கள்லாம் மேலே உட்காந்து டெஸ்கில் உட்காந்து அவர் இதை கவனிச்சுட்டு இருப்போம். போ போர்டில் எழுதினே இருப்பார். திடீர்னு திரும்புவார், ஏன் இங்கே வா, ஏன் இங்கே வா, ஒரு மூணு நாலு பேரை கூப்பிடுவார். போடுவார் நாலு அடி. அடிக்கிறதுல கொஞ்சம் கூட தயங்கினவர் கிடையாது அவர். அப்போ ஒரு நாள் என்னையை கூப்பிட்டாரு. நான் உட்காந்தேன். உட்காந்து அவர் சொல்கிற நான் வந்து டெஸ்ட்டில் உட்காந்துருக்கேன். அவர் எல்லாத்தையும் கூட கூப்பிட்டு அடிப்பார். அதன் பிறகு என்னை கூப்பிட்டார் ஒரு நாள். கூப்பிட்டு, ஏய் எங்கேயோ கவனத்தை ஓட்டின்னு இருக்கிற, எங்கேயோ கவனத்தை ஓட்டினா கூட அவர் கண்டுபிடிச்சிருவாருங்கிற ஒரு சூழ்நிலை எல்லா மாணவர்களுக்கும் உண்டாக்கி கொடுப்பார். இல்லை சார், நான் உங்கள் பாடத்தை தான் சார் நீங்கள் நடத்த கணக்கு தான் சார் பா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடிச்சார், ரெண்டு அடி அடிச்சுட்டு தான் உடனே சாக் பீஸ் கொடுத்தாரு. அவர் எழுதின போர்டில் எழுதின அழிச்சார். அழிச்சிட்டு போடுறா நான் போட்டேன். போட்டு இப்போ விடையும் கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து சாக் பீஸ் கொடுத்தேன். போய் உட்காரு சார். எதுக்கு சார் அடிச்சிங்க? அவர்கிட்ட அப்படி கேட்டவங்களே யாரும் கிடையாது. யா எதுக்கு சார் அடிச்சிங்கன்னு. ஏய் போடா போய் உட்கார்றா சிரிச்சார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சரி போய் உட்காந்தேன். அன்றையிலிருந்து அவர் எனக்கு ரொம்ப டியரஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி. அவர் ஸ்கூலுங்கிறது அந்த ஸ்கூலில் வந்து நான் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுனாலே உடனே நான் சொல்கிற ஆளுங்கள்லாம் சீட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவு நம்மளும் வந்து ஒரு பாசம் வைத்திருந்தவர்கள். அதை அதே போல் ஆர்பிசிசியில் ஒரு பத்தாவது வரையும் படித்தேன். பத்தாவது ஃபெயிலு. உடனே எங்கள் அப்பா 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 வந்து விறகு கடை, கடையை போடுறா, கடையை பார்த்துக்க. சரி நீ கடையை பார்த்தேன். பத்தாவது வரையும் படிச்சுட்டு விறகு கடைக்கு வந்துட்டேன். அப்போ விறகு வியாபாரங்கள் குறைய ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் சிலிண்டரு கேஸு அப்படி இப்படிலாம் வந்துச்சு. அதில் விறகு கடை வியாபாரம் குறைந்தது. அப்போ உடனே என்ன பண்ணேன், பக்கத்தில் இப்போ ஜனார்த்தன வாத்தியார் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு காய்கறி கடை போட்டேன். வாத்தியார்லாம் என்கிட்ட தான் வந்து வாங்குவார். அதில் பிஎன்சி மில்லில் சீஃப் மேனேஜர் இருந்தார். அந்த மேனேஜரையும் என் கடைக்கு எதிர்த்த வீடு, அவரும் வந்து நம்ம கடையில் தான் வாங்குவார். காலைல ரெண்டு மணிக்கு முழிச்சு போவேன். அம்மா போயிட்டு ஒரு அஞ்சு மணி போல் வருவேன். எது கொத்தாலிச்சோடி போவேன். கொத்தாலிச்சோடி காயெல்லாம் வாங்கி மூட்டையாக வந்து சைக்கிள் வச்சு, சைக்கிள் தான், சைக்கிள் வச்சு மிதிச்சுக்கிட்டு வந்து அம்மா காயெல்லாம் பிரித்து கிரிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பையன் வச்சுருந்தேன். அந்த பையனை பிரித்து வைக்க சொல்லிட்டு நான் போய் வீட்டில் போய் குளிச்சுட்டு கடைக்கு வருவேன். அஞ்சரைக்கெல்லாம் கடைக்கு வந்துடுவேன். அவரும் வருவார், மேனேஜர் சீஃப் மேனேஜரும் வருவார். வந்து கடையில் வந்து காய்கறி வாங்கி அவர் எதிர்த்த வீடு வந்து வாங்கி அவரே வந்து, அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், அதில் அவரே வந்து காய்கறிலாம் வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் இது சிம்சன் கம்பெனிக்கு போவார். ஒரு நாள் அவர் என்கிட்ட சொன்னார், பத்து, என்னை பத்து பத்து தான் எல்லாம் கூப்பிடுவாங்க இங்கே பெரம்பூரில் எல்லாருமே. பத்மநாபன் சொல்கிறது கொஞ்சம் பேர் தான் இருக்கும், மிச்சம் எல்லாமே பத்து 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 தான். பத்து நீ ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற? யார் அந்த மேனேஜர் சொன்ன வார்த்தை, நீ ஏன்டா இப்போ இவ்வளோ கஷ்டப்படுற, நீ வாடா உனக்கு சிம்சனில் ஒரு வேலை நல்ல வேலை போட்டு கொடுத்துட்றேன். நான் சிரித்தேன். சிரிச்ச உடனே ஏன்டா சிரிக்கிறேன்னாரு. சுவாமி, அவர் பிராமின், சுவாமி நீ உங்ககிட்ட வந்து நான் கையேந்தி காசு வாங்கன்னு நினைக்கிறீங்களோ?
நான் வரமாட்டேன்னு. சிம்சன் அன்றைக்கி பெரிய கம்பெனி. அன்றைக்கி இந்த எங்கள் அண்ணன் பெரிய பொண்ணை சிம்சனில் வேலை செஞ்ச ஒருத்தருடைய பொண்ணுக்கு ஒருத்தர் ஒருத்தருடைய மகனுக்கு தான் கொடுத்தோம். அவர் இன்னைக்கு இப்போ பெயிண்ட் கம்பெனி அதை வச்சு பெரிய லெவலில் இருக்கார். ஆக அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியில் எனக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னார். நான் வேண்டான்னு. உங்கள்கிட்ட வந்து நான் கையேந்தி நிற்கணும், யார்ட்டையும் கையேந்தி நிற்கணுங்கிற எண்ணம் எனக்கு சிறு வயதிலிருந்தே கிடையாது. ஊரில் கூட எங்கள் பெரியப்பா வாழாப்புகழ் நாடார் அங்கே க அவங்க ஒரு கருப்பட்டி கடை வச்சுருந்தாங்க. நான் ஸ்கூல் முடிஞ்சு அப்போ அப்போ எனக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு ஒம்பது வயசு எட்டு வயசு இப்படி இருக்கும். அந்த டைம்லாம் என்ன பண்ணுவேன்னா, இந்த கருப்பட்டியை வந்து கொட்டாங்கருப்பட்டிம்பாங்க, நம்ம ஊரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு ஓலை பெட்டியில் தான் வந்து கருப்பட்டி போட்டு மூடி மூடி வச்சு கொண்டு வருவாங்க. அந்த எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டிலேருந்து நாங்கள் எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு கடைக்கு சுமந்து வருவோம். ஒரு நாங்கள் நாங்கள் ஒரு பத்து பசங்க ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் இருக்க கருப்பட்டி அந்த கொட்டாங்கல்ல போட்டு கொடுப்பாங்க. அதை நாங்கள் தூக்கி கொண்டு கொடுப்போம். ஒரு ஒரு பெட்டிக்கு எங்கள் பெரிய பெரியப்பா எழுதி வச்சுட்டே வருவாங்க. ஒரு பெட்டிக்கு இவ்வளோதான், அதாவது அரையணா இல்லைன்னா ஒரு அணா. அப்போ அந்த அதான் அரையணா ஒரு நாளாக இருந்துச்சு இருந்த காலம். அப்போ எனக்கு எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி நாங்கள் போட்டிருக்கலாம் க கொடுப்பாங்க. அதை வச்சு புக்கெல்லாம் வாங்குவேன். எங்கள் அம்மாட்ட அந்த அமௌண்ட் கொடு, என்கிட்ட போனேன் எங்கள் அம்மா அதை அடிப்பாங்க என்ன, அப்படிலாம் தூக்கக்கூடாது இருக்கான்னு. நான் போவேன், போயிட்டு வந்து அந்த இதை கொடுப்பேன். அப்படி ஒரு ஓடிக்கிட்டு இருந்தவன் தான் பத்மநாபன். அதன் பிறகு இங்கே வந்தோம். இங்கே வந்தால் முதல்ல ஒரு மாநகராட்சி பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு ஆர்விசியில் படித்தேன். படித்து எல்லா ஆசிரியர்களும் என் மேலே பாசமாக இருப்பாங்க. அதாவது ஓட்டப்பந்தயம், இது லாங் ஜம்ப், ஹை ஜம்ப், அதே போல் கபடி, இதிலெல்லாம் வந்து சூப்பராக விளையாடுவேன். இதை பார்த்து ஆசிரியர்களே பயன்ப வந்து வியந்து நிற்பாங்க. அந்தளவு வந்து நான் என்னுடைய விளையாட்டில் அந்தளவு இருப்பேன். படிப்புலேயும் நல்லா இருந்தேன். கடைசியாக பத்தாவது ஃபெயிலு. அப்போ கடைக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பா வந்து கடையில் இருக்காரு, ஆளும் இல்லை, எல்லோரும் எல்லோரும் போயிட்டாங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் கொஞ்ச நாள் கடையில் இருந்தோம்னா அவன் ஒரு கடை வச்சு போயிடுவாங்கல்ல, அப்படி போனவங்க. அப்படி அப்போ என்னையும் வந்து கடையில் போட்டாங்க. கடையில் உட்காந்தேன். கடையில் உட்காந்து நானும் அண்ணனுமே கடையை நடத்தினோம். அண்ணன் அண்ணனும் டென்த்து, அது நானும் அண்ணனும் சேர்ந்து கடையை நடத்தினோம். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வியாபாரம் குறைஞ்சிச்சு. விறகு விறகு இன்னைக்கு யாரும் வச்சு வீட்டுகளில் வச்சு யாருமே எரிப்பு எரிக்கிறது கிடையாது. அதே போல் முந்திலாம் வந்து கடையை தேடி வந்து என்னாச்சு என்னாச்சு நின்று விறகு வாங்கிட்டு போகிறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனால் இன்றைக்கி விறகு கடையுடைய இது க்ளோஸ் ஆகி போச்சு. அப்போ நான் நினச்சேன், இப்போ நான் சொன்னேன்ல ஜனார்த்தன ஆசிரியர்னு சொன்னேன், அவர் வந்து ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு இடம் காலியாக இருந்துச்சு. அதில் விறகு கடையும் வச்சோம். அதை விட முன்ன வந்து காய்கறி கடையும் வச்சேன். காய்கறி இன்றைக்கு வரையும் எல்லாமே காய்கறி எல்லாமே யாரும் சம சமையல் பண்ண தக்காளி தக்காளி வெங்காயம் கண்டிப்பாக இருக்கணும் ஒவ்வொரு வீட்லேயும். அந்தளவு சூ சூழ்நிலை தான் அன்றைக்கி இருந்துச்சு. அப்போ கடையில் போய் நான் வந்து கடை நடத்தினேன். ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு போவேன். போய் காய்கறியை வாங்கிட்டு வந்து கடையில் வச்சுட்டு வீட்டில் போய் குளிச்சுட்டு கடைக்கு வருவேன். வந்து அதை பிரித்து பிரித்து போட்டு வியாபாரத்தை பார்த்தோம். அப்போ காய்கறி வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போல்லாம் நாலுண்ணா மூணுண்ணா இப்படிதான் ஒரு கிலோ காய்கறியே ரேட்டு வரும். அந்தளவு வந்து இருந்த சூ இருந்த சூழ்நிலை. அப்போ நல்லா காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பதினோரு மணி ஆகினா டி நகருக்கு போயிடுவேன். டி நகரில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வருவேன். அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வெளியூர்லேருந்து வெண்டைக்காய் கத்திரிக்காய் போன்ற உள்நா நம்ம விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்குற காய்கறிகள் இருக்கும். அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து அதை வச்சு மறுநாள் அன்னைக்கு சாயந்தரம் ஃபுல்லாக வியாபாரம் இருக்கும். இப்படி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று என்கிட்ட இருந்த ஒரு கெட்ட பழக்கம், ரெண்டரை மணிக்கு முழிச்சு கொத்த கொ கொத்தாளியாடி போயிட்டு நம்ம பதினோரு மணிக்கு முழிச்சு முழி முழிச்சு நிறைய டி நகரில் போய் வாங்கிட்டு வந்து டி நகரில் போய் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டரை ரெண்டரை ஆகிடும். அதுக்கப்புறமா சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கடைக்கு வந்துடுவேன். அவ அதுக்கப்புறமா நைட்டு தூக்கம். இதில் என்கிட்ட வந்த கெட்ட பழக்கம் என்னென்னா, நாங்கள் ஒரு இப்போ ஒரு பத்து பேர் இருப்போம் என் கூட உள்ள நண்பர்கள் எல்லோருமே சிவாஜி ரசிகர்கள். சிவாஜி படம் எங்கே நடந்தாலும் உடனே அங்கே போகணும். நீ நிறைய நான் அதாவது நான் இல்லைனாலும் அவங்களே ஒரு முடிவு பண்ணி கடையில் காசை வாங்கிட்டு போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நைட் ஷோ டிக்கெட்டு. அந்த நைட் ஷோ டிக்கெட்டை வச்சு அவங்கெல்லாம் போயிடுவாங்க. நான் வந்து கடையை மூடிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்னை அடிப்பாங்க. அதனால் அப்பாவுக்கு தெரியாமல் தான் வந்து சிவாஜி படம் போய் பார்க்க போவேன். அப்படி பார்த்து அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே நைட் ஷோ முடிச்சுட்டு அப்படியே கொத்தாளியாடி போயிடுவேன். கொத்தாளியாடி போய் காய்கறி வாங்கிட்டு வருவேன். அன்னைக்கு தூக்கம் கிடையாது. எல்லாமே என்னுடைய முயற்சிகள் தான். அதன் பிறகு கொத்தாலியாவிலையும் பலர் எனக்கு மேலே பாசமாக இருப்பாங்க. அப்போ பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். வெங்காயம் எல்லாம் அவர்கிட்ட தான் போய் வாங்குவேன். அவர்லாம் வந்து நல்ல கொம்பு சுற்றுவர். இந்த காமராஜருடைய பிறந்தநாள் வந்துச்சுன்னா அதில் ஊர்வலம் போவோம். ஊர்வலம் போதில் நான் கராத்தே கிளாஸ் வச்சுருந்தேன், ஜிம் வச்சுருந்தேன், அதே போல் ஏதாவது சிலம்பாட்ட குரூப் வச்சுருந்தேன். எல்லாமே நாங்கள் பாடி கிடியை காட்டு ஒரு டீம், ஒரு டீம் இது குச்சி சிலம்பாட்டம், ஒரு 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 டீமு க கராத்தே, இப்படிலாம் வந்து விளையாடிட்டு முன்னே போவோம். அவங்க ஊர்வலம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவு வந்து காமராஜர் மீது மிக பற்று உள்ளவன் நான். காமராஜர் எங்கள் ஊருக்கு வந்தார். நான் அப்போ மூணாவது படிக்கிறேன். அப்போ அவரை வரவேற்று எங்கள் ஊரில் ஒரு மீட்டிங்கில் கொண்டு உட்கார வச்சோம். மீட்டிங் நடக்கிற இடத்துல உட்கார வச்சோம். மாணவர்கள்லாம் முன்னே போனோம். முன்னே போய் இன்றைக்கி காமராஜர் இல்லைன்னா கிராமப்புற மக்கள் படிச்சிருக்க முடியாது. கிராமப்புற மக்களுக்கு முழு தொண்டாற்றியவர் பெருந்தலைவர் காமராஜரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜருடைய எங்கள் ஊருக்கு வந்தார். வந்து நாங்கள் அவரை போய் மீட்டிங்கு உட்கார்ற இடத்துல இது பண்ணிட்டு நாங்கள்லாம் மாணவர்கள்லாம் கீழே உட்காந்துட்டு வரோம். எங்கள் பெரியப்பாவும் கீழே தான் ஒரு சேரில் உட்காந்துருந்தாங்க. வந்தேன், அவர் அங்கேருந்து, ஏய் வாடப்பூல், ஏன் இங்கே இருக்க, மேலே வா. நீ எங்கள் பெரியப்பாவை கூப்பிட்றாரு, ஞாபகம் வச்சு பேரை சொல்லி கூப்பிடுறாரு. உடனே எங்கள் பெரியப்பா வாயா மேலே. அவன் மேலே போய் உட்காந்தாங்க. காமராஜர்கிட்ட பேசிட்டு உட்காந்தாங்க. அப்புறமா காமராஜர் பேசினார். மூணே வார்த்தை தான். நான் உங்கள் ஊருக்கு வந்தேன், உங்களெல்லாம் பார்த்தேன், சந்தோஷப்படுறேன். நீங்களாம் எப்படி பொழப்பு நடத்துறீங்கன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு ஏதாவது செய்யணும், செய்கிறேன், கரெக்டா, அவ்வளோதான். இந்த இந்த இதான் நான் சொன்ன வார்த்தைகள்லாம் அப்படியே போனேன். அவர் போனார். போன ரெண்டாவது மாதமே வந்து ஊருக்கு சொசைட்டி ஆஃபீஸ் வந்துச்சு. அதாவது எது கடன் வாங்கிக்கலாம், கடன் வாங்கி திருப்பி கொடுத்துக்கலாம் என்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸ் அங்கே உண்டாக்குனாங்க. அப்போ அப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நானும் இப்போ ஊரில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன். அந்த கல்யாண மண்டபத்துடைய பணம் வருகிற வாடகை அனைத்தையும் என்ன பண்ணுறேன், ஒரு ஏழாக பிரிப்பேன். பிரித்து எங்கள் ஊரில் கிறிஸ்தவ கோயில் மூணு கோயில் இருக்குது, இந்து கோயில் நாலு கோயில் இருக்குது.
இந்த ஏழுக்கும் பிரித்து அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்றேன். வாடகை, அதாவது அங்கே வாடகை இது சம்பளத்துக்கு ஆளுங்களை போட்டு அவங்க சம்பளத்தை எடுத்து தான் கணக்கு கொடுப்பாங்க. அதை அந்த அமௌண்ட்டை எடுத்து ஊருக்கு கொடுத்து வந்துடுவேன். இது யாராவது செய்ய முடியுமா? செய்கிறார் செய் செய்கின்றார்களா நீ கேளுங்க. யாரும் அதை செய்ய முடிகிறது, செய்கிற எண்ணமும் அநியாயமாக நைன்டி பர்சன்ட் யாருக்கும் கிடையாது. அதே போல் எங்கள் ஊருக்கு ரோடு ரோடு வரணும். எப்போ காமராஜ் எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு முந்தையே. அப்போ கோசல்ராம் அவங்க வந்து இங்கே இப்போ எம்பியாக இருந்தாரா எம்எல்ஏவாக இருந்தாரா எனக்கு கரெக்டாக அந்த டைமில் என்னவாக இருந்தார் எனக்கு தெரில. அதுக்கப்புறமா எம்பியெல்லாம் இருந்தார். அப்போ கோசல்ராம் எங்கள் ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே அங்கே எங்கள் பெரியப்பா, ஐயா இந்த எங்கள் ஊருக்கு ரோடு போட்டு கொடுங்கய்யா. உடனே அவர் கொஞ்சம் கோபமாகவே, உங்கள் ஊரில் எவனும் இடம் கொடுக்க மாட்டேங்கிறான், இடம் கொடுத்தா தானே ரோடு போட முடியும், அப்படிலாம் போட முடியாது, இடம் இடம் கொடுங்க ரோடு போடுறேன் சொல்லிட்டு போயிட்டார். இன்றைக்கி எங்கள் ஊருக்கு போகிற ரோட்டில் இடது பக்கம் வலது பக்கம் இருக்கிறதெல்லாம் எங்கள் இடம்தான். எங்கள் ஊரில் நுழையிறதுக்கு முந்தையே மொத்தம் அது ஒரு எழுபத்தஞ்சி ஏக்கர் அந்த இடம். அந்த இடத்துல எங்கள் பெரியப்பா உடனடியாக வந்து அதில் ரோடு போட்டு கொடுத்தாங்க. பெரியப்பா ரோடு இல்லை, சாரி பெரியப்பா இல்லை, அதை அந்த இடத்த கொடுத்த உடனே அதில் கோசல்ராம் ஐயா அவங்க ஐயா வந்து பார்த்து உடனே ரோடாக்குனாங்க. இது உண்மையான கருத்து. இப்போ எங்கள் ஊரில் ஒரு ஸ்கூல் கட்டியிருக்குது. அது மேரி சவுந்தரராஜன் ஸ்கூல் பள்ளின்னு பேர். மேரி சவுந்தரராஜன் வந்து எங்கள் சித்தப்பாவுடைய ஒய்ஃபு. அவங்க இறந்துட்டாங்க முதல்ல. அதுக்கப்புறம் சித்தப்பா இருந்தாங்க. சித்தப்பா உடனே அந்த ஸ்கூலை கட்டி கொடுத்தாங்க. அதுக்கு மேரி சவுந்தரராஜன் பண்ணி பேர் வச்சுட்டாங்க. அந்தளவு எங்களை சார்ந்த எங்கள் குடும்பத்தை சார்ந்த யாருமே வந்து யாரையும் மோசம் பண்ணணும், யாரையும் மோசம் பண்ணி நம்ம சம்பாதிக்கிறோங்கிற எண்ணமே இல்லாத ஒரு குடும்பம் எங்கள் குடும்பம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.